மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் காலை வணக்கம். இறுதியாக நாங்கள் தேயிலை தோட்டத்தில் என்று சொல்லப்படுகிற கவிஞர் சி வி வேலுப்பிள்ளை இந்த கவிதையை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டுரை வினா இறுதி வகுப்பில் விளங்கப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சி வி வேலுப்பிள்ளையினுடைய தேயிலை தோட்டத்திலே என்று சொல்லப்படுகின்ற அந்த கவிதையை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டமைப்பு வினாக்கள் அல்லது கட்டுரை வினாக்கள் இறுதி வகுப்பில் என்ன செய்யண்டா விளங்கப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய இந்த வகுப்பில் கவிஞர் அகளங்கன்ற கவிதையாகிய குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்று சொல்லப்படுகின்ற கவிதையை அடிப்படையாக கொண்டு கவிஞர் அகளங்கன்ற குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற கவிதையை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய அந்த கட்டுரை கேள்விகளை இன்றைய இந்த வகுப்பில் நாங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. கவிஞர் அகளங்கன்ற குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதானமான பாடப்பரப்பை அடியொற்றி அந்த கவிதையை அடிப்படையாக கொண்டு அல்லது அதை அடியொற்றி வரக்கூடிய கட்டுரை கேள்விகளுக்கு நாங்கள் விடையை எழுத வேண்டிய தேவைப்பாடு ஒன்று காணப்படுகின்றது. அந்த வகையில் பார்த்தீங்களா, கவிஞர் அகளங்கன் ஒரு வவுனியா மாவட்டத்தில் இருக்கின்ற பம்பை மடு என்று சொல்லப்படுகிற இடத்தை பிறப்பிடமாக கொண்ட ஒரு கவிஞர். அந்த கவிஞருடைய அக அகளங்கனுடைய கவிதை தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கவிதை தான் குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதானமான கவிதை. அந்த கவிதையை அடிப்படையாக கொண்டு அந்த பாடத்திலே வரக்கூடிய கட்டமைப்பு வினாக்கள் அல்லது கட்டுரை வினாக்களை நாங்கள் இன்றைய இந்த வகுப்பிலே அவதானித்துக் கொள்ள வேண்டும். அந்த கவிதையில் ஆறு பிரதானமான கவிதைகள் தரப்படுகின்றன. எட்டு வரிகளை உடைய ஆறு பிரதானமான கவிதைகள் அந்த கவிதை கவிதை பகுதியில் என்ன செய்யறண்டா உள்ளடங்குகின்றது. ஆறு பிரதானமான கவிதைகள் அந்த கவிதை பகுதியை அடிப்படையாக கொண்டு தரப்படுகின்றது. அதனுடைய தலைப்பு என்னென்றால் குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும். குழந்தையைப் போல என்னுடைய மனம் என்று சொல்லப்படுகிற என்னுடைய உள்ளம் ஒரு மகிழ்ச்சியின் காரணத்தால் ஒரு குதூகலத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்படுகிறது.
அதில் வருகின்ற ஆறு பிரதானமான கவிதைகளின் பொருளும் ஏற்கனவே வகுப்புகளில் விளங்கப்படுத்தப்பட்டு உள்ளது. அதனுடைய பொருட்கள் அதனுடைய பொருள் ஏற்கனவே வகுப்புகளில் உங்களுக்கு தரப்பட்டு உள்ளது. இன்றைக்கு இந்த வகுப்பில் நாங்கள் அந்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டமைப்பு வினாக்கள் அல்லது கட்டுரை கேள்விகளுக்கு நாங்கள் இன்றைய வகுப்பில் அவதானித்தல் கொள்ள வேண்டும். அப்ப அந்த கவிதையை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய முதல் கேள்வியை எழுதியதன் பிற்பாடு அந்த கவிதையில் வருகின்ற விடயங்களை பற்றி நாங்கள் இன்றைய வகுப்பில் ஒரு விடயத்தை அவதானிக்கலாம். எழுதுங்கோ. கவிஞர் அகலங்கனின் கவிஞர் அகலங்கனின் எனது மனம் குதூகலிக்கும் குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற கவிதையை ஆதாரமாக கொண்டு என்ற கவிதையினை ஆதாரமாக கொண்டு என்ற கவிதையினை ஆதாரமாக கொண்டு என்ற கவிதையினை ஆதாரமாக கொண்டு ஆனா கேள்வி முல்லை நிலத்தினுடைய சிறப்பு, முல்லை நிலத்தின் உடைய சிறப்பு, முல்லை நிலத்தினுடைய சிறப்பு. ஆவன்னா மருத நிலத்தின் சிறப்பு, மருத நிலத்தின் சிறப்பு, முல்லை நிலத்தினுடைய சிறப்பு, மருத நிலத்தினுடைய சிறப்பு என்பவற்றை விளக்குக என்பவற்றை விளக்குக.
இது அந்த கவிஞர் அகளங்கன்ற கவிதையை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். கவிஞர் அகளங்கனின் குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற கவிதையை அடிப்படையாக கொண்டு ஆனா கேள்வி கேட்கலாம் முல்லை நிலத்தினுடைய சிறப்பு, ஆவண்ணா கேள்வி கேட்கலாம் மருத நிலத்தினுடைய சிறப்பு என்பவற்றை சுருக்கமாக விளக்குக. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, முதலாவது முல்லை நிலத்தினுடைய சிறப்பு என்று கேட்கிற பொழுது அது முதலாவது பாடலை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும், கவிதை ஒன்றை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். மருத நிலத்தினுடைய சிறப்பென்று கேட்க அது கவிதை இரண்டை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். கவிதை ரெண்டை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். முதலாவது மருத நிலத்தின் முல்லை நிலத்தினுடைய சிறப்பென்பது கவிதை ஒன்றை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். மருத நிலத்தினுடைய சிறப்பென்று நாங்கள் சொல்லுகிற பொழுது அது கவிதை இரண்டை அடிப்படையாக கொண்ட ஒரு விடயமாக இருக்கும். இந்த விடயங்களை நாங்கள் என்ன செய்யணும் என்றால் முதலாவது அவதானித்துக் கொள்ள வேண்டும். எந்த கவிதையை அடிப்படையாக கொண்டு அந்த கேள்விக்கு விடை எழுதப் போகின்றோம் என்பதை நாங்கள் முதலாவது என்ன செய்வோம் என்றால் ஞாபகப்படுத்த வேண்டும். முதலாவது கவிதை என்றா என்னென்றால், மாமரத்தின் கிளைகளிலே மந்தியினந்தாவி மாங்கனிகள் பறித்துண்டு மகிழ்ந்து விளையாடும், பூமரத்தின் இலைகளிலே வண்டினங்கள் மோதி புதுமலர்கள் கோதி நறு மது அருந்தி ஆடும், பாமரத்தின் பாட்டிசைத்து பசுங்குயில்கள் கூவி பசுங்கிளிகள் புழுகமுற பருவ இரை தேடும், சாமரத்தின் ஒப்பாக சிறகடித்து கூடி சதுராடும் மயில்கள் என கவி பாட வைக்கும். இதில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவாயிருக்கும் என்றால், முதலாவது முல்லை நிலம் என்றால் என்னென்று தெரியும். முல்லை நிலம் என்றால் என்னத்தை குறிக்கிறது என்றால் காடும் அந்த காடு சார்ந்த நிலப்பகுதியை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் முல்லை என்று சொல்லுவோம். காடும் அந்த காடு சார்ந்த அந்த நிலப்பகுதியை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் முல்லை நிலம் என்று நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். காடும் அந்த காடு சார்ந்த நிலப்பகுதியை சொல்லுவோம் முல்லை என்று சொல்லுவோம். முல்லை என்றால் முல்லை நிலத்தில் இருக்கின்ற மிருகங்கள், பறவைகள் என்பனவற்றினுடைய செயற்பாடுகளை நாங்கள் எடுத்து இயம்புவதன் மூலம் அந்த முல்லை நிலத்தினுடைய சிறப்பை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் எடுத்து வெளிப்படுத்தலாம். அதாவது என்ன செயற்பாடு அங்கே இருக்குது, அந்த செயற்பாடுகளை குறிப்பிடுவதன் மூலம் அந்த நிலத்தினுடைய சிறப்புகளை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் எடுத்து வெளிப்படுத்த முடியும்.
இந்த இதில் முதலாவது பாடல் முல்லை நிலத்தினுடைய சிறப்பாகத்தான் இருக்கிறது. ரெண்டாவது பாடலை பார்த்தீங்கன்னா அது மருத நிலம் என்றால் வயலும் வயல் சார்ந்த நிலத்தை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்னா மருதம் என்று சொல்லுவோம். வயலும் அந்த வயல் சார்ந்த நிலத்தை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்னா மருதம் என்று சொல்லுவோம். அந்த மருத நிலத்தில் இருக்கின்ற அந்த செயற்பாடுகளை சொல்லி அந்த செயற்பாடுகளின் ஊடாக மருத நிலத்தினுடைய மேன்மையை நாங்கள் என்ன செய்வோம் என்றால் குறிப்பிட்டு கொள்ள வேண்டும். மருத நிலம் என்றால் வயலும் வயல் சார்ந்த நிலம். இந்த கவிதையில் பார்த்தீங்களென்றால் தென்றலில் அசைந்தாடும் சென்னல் வயற்கதிர் தேனருவி என வழியும் ஏருழவன் வியர்வை குன்றெனவே நிமிர்ந்தோங்கி குதூகலிக்கும் தோள்கள் குணக்குன்றாய் உழைத்துண்ணும் குலவிளக்கா மனிதன் முன்றலிலே மண்ணளைந்து முழங்காலில் தவழ்ந்து முத்துதிர நகை செய்யும் சொத்தாகும் மழலை கன்றினது உடல் நக்கி கனைக்கின்ற பசுக்கள் கரைந்தழைத்து இதை உண்ணும் காக்கைகளின் கூட்டம் என்று சொல்லப்படுகிற அந்த விடயம் என்னவாயிருக்கும் என்றால் மருத நிலத்தினுடைய மேன்மையை எடுத்து வெளிப்படுத்துகின்ற ஒரு விடயமாக இது என்ன செய்ய வேண்டாம் காணப்படும். முதலாவது பாடல்ல முல்லை நிலத்தினுடைய சிறப்பியல்பு வெளிப்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது பாடல்ல மருத நிலத்தினுடைய அந்த சிறப்பியல்பு வெளிப்படுத்தப்படுவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ள முடியும். அவை எழுதி கொள்ளுங்க. முதலாவது, குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற, குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற, குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற, குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற கவிதை பகுதி ஆனது கவிதை பகுதியானது கவிஞர் அகலங்கலினால் கவிஞர் அகலங்கலினால் கவிஞர் அகலங்கனினால் எழுதப்பட்டது ஆகும். அவர் எழுதிய அவர் எழுதிய அவர் எழுதிய அவர் எழுதிய அகலங்கனின் கவிதை தொகுப்பு என்பதிலிருந்து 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 எடுக்கப்பட்ட ஒரு கவிதையே எடுக்கப்பட்ட ஒரு கவிதையே இதுவாகும். எடுக்கப்பட்ட ஒரு கவிதையே இதுவாகும். எடுக்கப்பட்ட ஒரு கவிதையே இதுவாகும்.
இக்கவிதையிலே வன்னி மண்ணினுடைய இயற்கை அழகும் வன்னி மண்ணினுடைய இயற்கை அழகும் முல்லை நில சிறப்புகளும் முல்லை நில சிறப்புகளும் மருத நிலத்தினுடைய சிறப்புகளும் முல்லை நில சிறப்புகளும் மருத நிலத்தின் சிறப்புகளும் முல்லை நிலத்தின் சிறப்புகளும் மருத நில சிறப்புகளும் எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக அமைகிறது. எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக அமைகின்றது. இனி ஆனா கேள்விக்கு வர வேணும். ஆனா கேள்வி, முல்லை நிலம் என்பது முல்லை நிலம் என்பது ஐவகை நிலங்களில் ஒன்றாக ஐவகை நிலங்களில் ஒன்றாக ஐவகை நிலங்களில் ஒன்றாக அமைந்திருக்கின்றது. முல்லை நிலம் என்பது ஐவகை நிலங்களில் ஒன்றாக அமைந்து உள்ளது. முல்லை நிலம் என்பது காடும் காடும் காடு சார்ந்த பகுதியினையும் காடும் காடு சார்ந்த பகுதியினையும் காடும் காடு சார்ந்த பகுதியினையும் குறித்து வருவதாக காடும் காடு சார்ந்த பகுதியினை குறித்து வருவதாக அமைந்திருப்பதை காடும் காடு சார்ந்த பகுதியினை குறித்து வருவதாக அமைந்திருப்பதை அவதானிக்கலாம். அந்த வகையில் மாமரத்தின் கிளைகளிலே மாமரத்தின் கிளைகளிலே என்ற தொடக்கத்தை உடைய பாடலில் மாமரத்தின் கிளைகளிலே மந்து இனந்தாவி மாங்கனிகள் பறித்துண்டு மகிழ்ந்து விளையாடும் என்ற தொடக்கத்தை உடைய பாடலில் முல்லை நிலத்தினுடைய மேன்மைத்தன்மைகள் முல்லை நிலத்தினுடைய அந்த மேன்மைத்தன்மைகள் முல்லை நிலத்தினுடைய அந்த மேன்மைத்தன்மைகள் எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை எடுத்து வெளிப்படுத்தப்படுவதை அவதானிக்கலாம். அந்த வகையில் அந்த நிலத்திலே உள்ள அந்த முல்லை நிலத்திலே உள்ள பெண் குரங்கினங்கள் பெண் குரங்கினங்கள் வண்டு இனங்கள் வண்டு இனங்கள் குயில்கள் கம கிளிகள் குயில்கள் கம கிளிகள் அடுத்தது ஆண் மயில்கள் ஆண் மயில்கள் என்பனவற்றின் இயல்புத்தன்மைகள் ஆனவை என்பனவற்றின் இயல்புத்தன்மைகள் ஆனவை என்பனவற்றின் இயல்புத்தன்மைகள் ஆனவை முல்லை நிலத்தினுடைய மேன்மையினை முல்லை நிலத்தினுடைய மேன்மையினை எடுத்து வெளிப்படுத்துவதாகவே எடுத்து வெளிப்படுத்துவதாகவே அமைந்து உள்ளது. அந்த வகையில் மாமரத்தின் கிளைகளிலே பெண் குரங்கினம் கிளைகளை விட்டு தாவி மாமரத்தின் கிளைகளிலே பெண் குரங்கினம் கிளைகளை விட்டு தாவி மாமரத்தின் கிளைகளிலே பெண் குரங்கினம் கிளைகளை விட்டு தாவி அந்த மரத்திலே உள்ள மாம்பழங்களை அந்த மரத்திலே உள்ள மாம்பழங்களை பறித்து உண்டு மகிழ்ச்சியோடு விளையாடும். பூக்களை உடைய மரத்தின் இலைகளிலே பூக்களை உடைய மரத்தின் இலைகளிலே பூக்களை உடைய மரத்தின் இலைகளிலே வண்டினங்கள் வந்து மோதி, வண்டி இனங்கள் வந்து மோதி, பூக்களை உடைய மரத்தின் இலைகளிலே வண்டி இனங்கள் வந்து மோதி புதிதாக மலர்ந்துள்ள புதிதாக மலர்ந்துள்ள மலர்களின் இதழ்களை மலர்களின் இதழ்களை வாயினால் கோதி வாயினால் கோதி வாசனையான தேனை வாசனையான தேனை அருந்தி ஆடும். பாவாகிய மரத்தின் பாட்டுக்களை இசைத்து பாவாகிய மரத்தின் பாட்டுக்களை இசைத்து பசுமையான குயில்கள் கூவி பசுமையான குயில்கள் கூவி பச்சை கிளிகள் மெய் சிலிர்க்க பச்சை கிளிகள் தம்முடைய மெய் சிலிர்க்க பச்சை கிளிகள் தம்முடைய மெய் சிலிர்க்க பருவத்திற்கேற்ற உணவினை தேடும் பருவத்திற்கேற்ற உணவினை தேடும். சாமரை வீசுவதைப் போன்று சாமரை வீசுவதைப் போன்று தோகையை அடித்து கூடி தோகையை அடித்து கூடி சதுராட்டம் போடுகின்ற அல்லது சதிராட்டம் போடுகின்ற ஆண் மயில்கள் ஆண் மயில்கள் என குறிப்பிடுவது என குறிப்பிடப்படுவது என குறிப்பிடப்படுவது முல்லல்லத்தினுடைய மேன்மைத்தன்மையை முல்லல்லத்தினுடைய மேன்மைத்தன்மையை எடுத்து வெளிப்படுத்துவதாகவே முல்லநிலத்தினுடைய மேன்மைத்தன்மையை எடுத்து வெளிப்படுத்துவதாகவே அமைந்து உள்ளது. இக்கருத்தினை இக்கருத்தினை மேற்கோள் குறிக்கொள்ளுங்கோ. பாமரத்தின் பாட்டிசைத்து பசுங்குயில்கள் கூவி பாமரத்தின் பாட்டிசைத்து பசுங்குயில்கள் கூவி பசுங்கிளிகள் புழுகமுற பசுங்கிளிகள் புழுகமுற பருவ இரை தேடும் சாமரத்தினொப்பாக சிறகடித்து கூடி, சாமரத்தினொப்பாக சிறகடித்து கூடி சதுராடு மயில்கள் என கவி பாட வைக்கும். சதுராடும் மயில்கள் என கவி பாட வைக்கும் என்ற செய்யுளடியின் ஊடாக இக்கருத்தினை வெளிப்படுத்தலாம் அல்லது முல்லை நிலத்தினுடைய சிறப்பை வெளிப்படுத்தலாம். அடுத்த ஆவண்ணா கேள்விக்கு வாங்க. ஆவண்ணா கேள்வி என்னவா இருக்குமெண்டா, மருத நிலத்தினுடைய மேன்மை என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். மருத நிலத்தினுடைய மேன்மை. மருத நிலம் என்றா என்னவா இருக்குமெண்டா, வயலும் அந்த வயல் சார்ந்த நிலப்பகுதியை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா மருதம் என்று சொல்லுவோம். வயலும் அந்த வயல் சார்ந்த அந்த நிலப்பகுதியையும் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் மருதம் என்று சொல்லுவோம். மருத நிலத்தில் என்றால் பெரும்பாலும் வயல் சார்ந்த விடயங்கள் இருக்கும். அதாவது நெல் பயிரிடப்படும். அதே மாதிரி அந்த நெல்லை பயிரிடப்படுகின்ற அந்த உழவனுடைய அந்த உழைப்பை பற்றிய மகத்துவத்தன்மைகள் வெளிப்படுத்தப்படுவது. அதேவேளை உண்மையின் படியாக, அதாவது அதாவது உழைப்பை நம்புகின்ற அந்த உழைப்பினூடாகத்தான் என்ன செய்யணும்டா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு காரணமாக மருத நிலத்தில் இருக்கிற அந்த உழவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் காணப்படுவார்கள். இப்போ தென்றல் காற்றில் அசைந்தாடுகின்ற செம்மையுடைய நெற்பயிர்கள், தேனருவி போல வழிந்தோடுகின்ற அந்த கலப்பையை வைத்து உழவு தொழிலை மேற்கொள்ளுகின்ற அந்த உழவனுடைய வியர்வை, மலை போன்று நிமிர்ந்தோங்கி அந்த பரந்துபட்டு காணப்படுகின்ற அந்த தோள்கள், குணக்குன்றாக உழைத்து உண்ணுகின்ற அந்த குலவிளக்காகிய மனிதன், அடுத்தது கன்றினது உடல் நக்கி கனக்கின்ற பசுக்கள், கரைந்தழைத்து இரையுண்ணும் காக்கைகளின் கூட்டம். அதாவது பசுமாடு வளர்க்கிறது, அந்த பசுமாட்டை வளர்த்து அதனூடாக ஏதாவது பயன்களை பெற்றுக்கொள்றதெல்லாம் மருத நிலத்தில் ஆரம்பத்தில் காணப்பட்ட மரபுகளாக இருக்கிறது. இன்று நாங்கள் அவதானிக்கின்ற பொழுது இன்றைய காலத்தின் அந்த பண்பாட்டு கோலங்கள் எல்லாம் இன்றைய காலத்தில் மாற்றமடைந்து விட்டது. அவ்வாறு மாடு வளர்க்கிற தன்மைகளோ, அதாவது உழவு தொழிலை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அந்த உணர்வு பூர்வமான விடயங்களோ மக்கள் மத்தியில் மிக குறைவாக காணப்படுகிறது. உழவு தொழிலை செய்கின்ற ஆட்களை தரக்குறைவாக எண்ணுகின்ற நிலைமைகள் இன்றைய சமுதாயத்திலே வேரூன்றி காணப்படுகிறது. இதனால் என்ன செய்கிறாண்டால் இந்த உழவு தொழிலுடைய மேன்மையையும், அதாவது பயிர் காக்க உயிர் காப்போம், அதாவது உயிர் காக்க பயிர் காப்போம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு அங்கே என்ன செய்யறா உழவு தொழில் பற்றிய அந்த மேன்மைத்தன்மைகள் என்ன செய்யறா இன்றைய காலத்தில் எடுத்து இயக்கப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. கவிஞர் அகலங்கன் என்னென்னா வன்னி மண்ணினுடைய வன்னி மண்ணில் பிரதானமானது என்னவாக இருக்கும்டா உழவு தொழிலாக இருக்கும். அந்த உழவு தொழிலுடைய செம்மையையும் அந்த சிறப்பையும் இந்த கவிதையில் இரண்டாவது கவிதையினூடாக எடுத்து வெளிப்படுத்த முற்படுகிறார். இதுன்ற விடயத்தை என்ன செய்யணும்னா நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் ஆவண கேள்விக்குரிய விடயம் என்ன செய்ய நான் சொல்லியிருக்கிறேன், அதை நாம் விளக்கி தர வேண்டிய தேவை ஒன்றிருக்கிறது. அந்த விடயத்தை அடுத்த வகுப்பு நாங்கள் என்ன செய்ய வேண்டாம் அவதானித்துக் கொள்ளலாம். இன்று இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை பூர்த்தி செய்து கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.